ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து தீபாவளி ஆஃபருக்கு போஸ்ட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. வெரி லோ பட்ஜெட்டில் அண்ட் நல்லா கிராண்டான சாரீ. அண்ட் சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி கோல்டன் கலர் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஃப்ளாரல் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரீ இது கூட இதே சேம் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ்மே வரும். அண்ட் இந்த சாரியோட பல்லுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல்ஸ் ஒர்க்ஸ்மே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. அண்ட் ஃப்ளீட் எடுக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு அக்கேஷனுக்கு போகணும், சீக்கிரமாக நம்ம ட்ரேப் பண்ணி வேர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் அண்ட் நல்ல கிராண்ட் லுக்காகவும் இருக்கும். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ்மே வருது. அதுவுமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ப்ளவுஸ்மே உங்களுக்கு வருது இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. ஸோ இதில் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே காமிக்கிறேன். ப்ரைஸ் மென்ஷன் பண்ணிக்க, வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான bottle green colour combinations with full வந்து கோல்டன் கலர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஃப்ளாரல் ஒர்க் கூட உங்களுக்கு வரும். அண்ட் இது கூட பிளவுஸ் சேம் பேட்டர்னில் உங்களுக்கு பிளவுஸ்மே வந்துடும். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த கலர்ஸ் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இமீடியட்டாக வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு சேம் பேட்டர்ன்ஸில் வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ ட்ரேப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் வந்து சீக்கிரமாக வேர் பண்ணிட்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு அக்கேஷன்ஸ்க்கு போகிறோம், கிராண்டாக வேர் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாரீஸ் எல்லாமே ட்ரை பண்ணலாம். ஸோ இதிலே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாக்கு கலர் செம்ம அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. வித் டசல்ஸ் ஒர்க்ஸோட வருதுங்க. சூப்பரான ஃபினிஷிங். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருக்கவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.